பொழுது புலர்ந்தது. அதிகாலை ஐந்து மணிக்கு சேவல் கூவ அப்பு என்ற குட்டி யானை உறக்கத்திலிருந்து மெல்ல கண் விழித்தது. புது நாளை உற்சாகத்துடன் தொடங்க அப்பு தயாரானான். அப்பு மிகவும் சமர்த்தான பையன். எழுந்தவுடன் நேராக குளியலறைக்குச் சென்று பற்களை துலக்கி சோப்பு போட்டு உடல் முழுவதும் தேய்த்து குளித்து தன்னை சுத்தப்படுத்திக் கொண்டான். குளித்து முடித்ததும் அப்பு தனது பள்ளி சீருடையை அணிந்து கொண்டான். பின்பு இறைவனை தொழுத பிறகு ஆரோக்கியமான காலை உணவை உண்டான். தோளில் புத்தகப் பையை மாட்டிக்கொண்டு கையில் ஒரு பெரிய பென்சிலுடன் பள்ளிக்கு கிளம்பினான். அப்போது அப்புவின் நண்பனாடிய கரடி தன் வீட்டிலிருந்து கிளம்பி குரங்கு நண்பனுடன் இணைந்து அப்புவிற்காக காத்துக் கொண்டிருந்தது. அப்பு தன் நண்பர்களை சந்தித்து மூவரும் இணைந்து மகிழ்ச்சியாக பள்ளிக்குச் சென்றனர். பள்ளிக்குள் நுழைந்ததும் மற்ற நண்பர்களையும் உற்சாகமாக சந்தித்தார்கள். அனைவரும் வகுப்பறைக்குள் சென்று அவரவர் இருக்கையில் அமர்ந்து கொண்டனர். ஆசிரியர் வகுப்பறைக்குள் வந்ததும் மாணவர்கள் அனைவரும் எழுந்து நின்று அன்போடு காலை வணக்கம் கூறினார்கள். நாள் முழுவதும் பாடங்களை மிகுந்த ஆர்வத்துடனும் மகிழ்ச்சியுடனும் கற்றனர். வகுப்பு முடிந்து மாலை நேரம் வந்ததும் அனைவரும் வீடு திரும்பினார்கள். அப்பு பள்ளி முடிந்து வீட்டிற்குச் சென்றதும் உடைகளை மாற்றிக்கொண்டு தன் நண்பர்களுடன் சேர்ந்து மைதானத்தில் துள்ளி குதித்து மகிழ்ச்சியாக விளையாடினான்.